இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயிர் பிரிஞ்சிட்டு துஹாவுடைய நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வச்சாங்க, வெள்ளை புடவையால போத்தி வச்சுட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வாப்பாவை கூப்பிடுறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபாக்கெல்லாம் சேர்ந்துட்டாங்க இப்ப. ஆனா சஹாபாக்களுக்கு உணர்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக மாட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்ததோட வெள்ளை புடவையை திறந்து பார்த்தாங்க, மையத் மவுத். அப்படியே முத்தமிட்டாங்க, நெத்திய முத்தமிட்டாங்க. வா நபியா, வா சஃபியா, வா ஹலீலா, நபியே, நண்பரே, நேசரே என்று முத்தமிட்டுட்டு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்க அப்படின்றாங்க. சகோதரர்களே, ஜனாசா அப்படியே இருந்தது. ஜனாசாவுக்கு எதுவும் வெளி வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க மௌத்தாயிட்டோம்டா உடனே டாய்லெட் வெளி வந்துரும் எங்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒன்றுமே வரல சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.